Cook with Comali season six துவங்கி மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்று வருகிறது. ஷபானா, பிரியாராமன், umair, லக்ஷ்மி ராமகிருஷ்ணன், நந்தகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். இதில் காஷ்மீரிலிருந்து வந்து குக் வித் கோமாளியில் கலக்கிக் கொண்டிருப்பவர்தான் umair. இவர் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து அமரன் படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் போட்டியாளர் umair மற்றும் கோமாளியாக இருக்கும் sunitha இடையே ஏதோ உள்ளது என்கிற வதந்தி நிறைய சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுகுறித்து umair மற்றும் sunitha இருவரும் சமீபத்தில் ஒரு யூடியூப் பேட்டியில் பேசியிருந்தனர். அதில் அவர்கள், நாங்கள் நண்பர்கள், எங்களுக்கு ஒரு நல்ல பிணைப்பு உள்ளது, அதுவே போதுமானது, நாங்கள் எதற்கும் விளக்கம் அளிக்க தேவையில்லை, ஆனால் இந்த பெண்ணுடன் எனது பிணைப்பு என்னவென்று எனக்கு தெரியும் என umair கூறியுள்ளார். இதன் மூலம் அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த காதல் சர்ச்சை எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, umair மற்றும் sunitha இருவரும் குக் வித் கோமாளி செட்டில் எடுத்துக்கொண்ட அழகிய போட்டோஷூட் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது.